தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்லாஹும் அன்திக் பிலிசானி, அல்லாஹும் அன்திக் பிலிசானி, அல்லாஹும் அன்திக் பிலிசானி. செல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தை கொண்டும் கௌசுல்லா முஹியுத்தீன் ஆண்டகர் அலி அல்லாஹ் கருணையை கொண்டும் நான் இந்த குமரி மாவட்டத்தில் இதே திருவிதாங்கோட்டில் அல் ஜாமில் அன்னு அரபிக்கல்லூரியினுடைய ஆசிரியராக பணி துவங்கி ம ரெண்டாவது வருஷம் மெட்ராஸுக்கு போயிட்டு ஆர் எம் ஹாஜார் அவர்கள் விரும்பி நிர்பந்தமாக இங்கு கொண்டு வரப்பட்டேன். இங்கு கொண்டு வரப்பட்டு மூன்று ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருந்த பொழுது அக்கீதாவினுடைய பிரச்சனை ஏற்பட்டு எங்களிடத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை இதுதான். அரபி நாட்டில் இருந்து அரசரால், சவுதி அரப அரசரால் மானியம் பெறக்கூடிய ஒரு கல்லூரியில் ஒன்று அல் ஜாமில் அரபிக் கல்லூரி. ஆகையினால் உங்களுடைய அந்த அக்கீதாவை கொஞ்சம் மறைச்சிக்கிடங்கிற மாதிரி ஜாக்கால் சொல்லப்பட்டது. ஜா கமாலுத்தீன் அவருக்கு எனக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, சொல்லப்பட்டது. நான் சொன்னேன், ஒருபோதும் என்னால் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையை மறைக்க முடியாது, துணிஞ்சு சொல்லுவேன், துணிஞ்சு சொல்லுவேன் என்று சொன்னேன். எங்களுக்கு மத்தியில் ஒரு முபாகலா கூட ஏற்பட்டது. ஆர் எம் ஹாஜார் வீட்டில் வைத்து ஹவுஸ்நாயத்து குத்துபீத் சம்பந்தமாகவும் ஹவுஸ்னா சம்பந்தமாகவும் நான் பேசிய பொழுது அவரும் பேச நானும் பேச கடைசியாக சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? ஆர் எம் ஹாஜாருடைய தட்டிலிருந்து நான் அல்லாஹ் என்று குதிப்பேன். கமாலுதீன் சொன்ன வார்த்தை, நீங்கள் யா முஹையத்தீன் என்று குதிக்க வேண்டும். யாருக்கு சேதம் ஏற்படுகின்றதோ அவர் அகீதாவில் தவறியவர் என்று மக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். சரி என்று சம்மதித்தேன். ஹவுஸ்நாயகம் கராமத்தை கொண்டு, ஹுல்லருடைய ஹக்கு கொண்டு, கண்ணூர் புகாரினா பரக்கத்தை கொண்டு, ஆறு மகாஜர வீடு என்ன, அதை விட பெரிய மேடையாக இருந்தாலும் குதிக்க தயார் என்று சொன்னேன். ஏற்பட்ட அக்கீதாவுடைய பிரச்சனை அன்று நான் அல் ஜாமில் அன்வரை விட்டுவிட்டு சமதானியாக துவங்கினேன். காரணம் என்ன? கௌசுல்லா அந்த முஹீதீன் ஆண்டகை அவர்கள் மீது கொண்ட அந்த பாசத்தால், அந்த நேசத்தால், முஹீதீன் என்று முஹீதீன் ஆண்டகை மீது கொண்ட அந்த பேர் அவாவால் அவருடைய கால் பாதம் எங்க என்னிட எனக்கும் என்னிடத்தில் ஓதக்கூடிய மாணவர்களுக்கும் என்னோடு தொடர்புள்ள உலமாக்களுக்கும் என்னை பார்க்கும் எல்லா மனிதர்களுக்கும் அந்த கால் பாதம் அவருடைய சரசரை பட வேண்டும் என்று அவாவோடு தொடங்கினேன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. நாற்பது ஆண்டுகள் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் கிருபையாளன். நான் சொல்லும் ஒரே வார்த்தை, சூரத்து மாய்தாவில் எட்டாவது ஜுஸுனுடைய தொடக்கத்தில் இதா சமியோ மா உன்சில் குர்ஆனி இதா இல ரசூலி தரா ஐனஹும் தஃபீதும் தம்மி என்று தொடங்கி அல்லாஹு தாலா குர்ஆனை ஓத கேட்பவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடியும் என்று சொன்னான். அவர்கள் நாங்கள் ஷாஹிதீன்களாக ஆக வேண்டும் என்று புலம்புவார்கள் என்று சொன்னான். நாங்கள் ஹக்கை தெரிந்த பின்பு விசுவாசம் கொள்ளாமல் எப்படி இருக்க முடியும் என்று புலம்புவார்கள் என்று சொன்ன அல்லாஹு தாலா நத்தாயிஜாக நதீஜாவாக இந்த புலப்பத்தினுடைய நதீஜா என்ன தெரியுமா? நத்மஉ அன் யுத்ஹிலனா மஅல் கௌமி ஸாலிஹீன். அப்படிதானே? நத்மஉ நாங்கள் ஆசைப்படுகின்றோம், அன் யுத்ஹிலனா மஅல் கௌமி ஸாலிஹீன், சாலிஹினா சாலிஹீன்களான அந்த கௌமில் இறைவா எங்களை நீ ஏ நுழைத்தரல வேண்டும் என்று துடிப்பார்கள் துதிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். நான் கேட்கின்றேன், நான் யா அல்லாஹ், அல்லாஹும் அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், அல்லாஹும் அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், அல்லாஹும் அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் என்று நாங்கள் சொல்லுவோம். ஏனால் இதோ இருக்கக்கூடிய சங்கையான உலமா பெருமக்கள் சொல்வார்கள். ஏனால் என்ன பொருள்? சாலிஹி என்றால் நல்லவர்கள். இதோ இருக்குகின்றதே சாதாத்துகள், எம் பெருமானுடைய ஒளி, எம் பெருமானுடைய ஜோதி, இந்த ரெண்டு ஜோதிகள் இருக்கின்றதே, இவர்களோடு எங்களை சேர்த்து என்பது பொருள். அல்லது பொதுவான விளக்கம் அவுலியாக்களோடு எங்களை சேர்த்து வை என்று பொருள் கொள்ளலாம். ஒரு வலியுல்லா அல்லாஹும் அதுகில்லாமா சாலிஹின் என்று சொல்வார். ஏனால் என்ன பொருள்? அவரை விட சிறந்த தாபியன்கள் அல்ல தப தாபியன்கள் அல்ல உயர்ந்த சஹாபாக்களோடு சேர்த்து என்பது பொருள் என்று பொருள் கொள்ளலாம். ஒரு சஹாபி அல்லாஹும் அதுகில்னா மா சாலிஹின் என்று சொன்னால் என்ன பொருள்? அம்பியாக்களோடு எங்களை சேர்த்து என்று பொருள் கொள்ளலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சொன்னா யா அல்லாஹ் எங்களை அவுலியாக்களோடு சேருங்கிற அர்த்தம். அவுலியாக்கள் சொன்னா அவங்களோட உயர்ந்த சஹாபாக்களோடு சேர்த்து வை என்று பொருள் வைக்கலாம். சஹாபியை சொன்னால் நபிமார்களோடு அல்லாஹ் எங்களை சேர்த்து வை என்று சொல்லலாம். ஒரு நபி சொல்வார் ஐயானால் சூரத்து யூசுஃபில் சூரத்து யூசுஃபில் சையதுனா யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்லி, வானம் பூமியை முன்மாதிரி என்று படைத்தவனே, அந்த வலியில் துன்யா வல் ஆஹிரா, நீ தான் அப்பா இந்த உலகத்துக்கும் மறு உலகத்துக்கும் அதிபதி என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஒரு வாசகத்தை அங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? தவஃபனி முஸ்லிமா வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், தவஃபனி முஸ்லிமா வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் என்று சொல்லுகின்றார்கள். சையதுனா யூசுஃப் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், இறைவா என்னை சாலிஹோடு ஆக்கு என்று சொல்வார்கள். ஏனால் உலமாவுல் அம்பியா என்று சொல்லப்படக்கூடிய ஹலீலுல்லாஹ் என்று அல்லாஹுவால் பெயர் சூட்டப்பட்ட இப்ராஹிம் நபி சொல்லுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். விஷயம் நாம் சொன்னால் அல்லாஹும் அதுகில்லாமா சாலிஹ் என்று சொன்னால் அவுலியாக்களோடு என்று பொருள் வைக்கலாம். அவுலியாக்கள் சொன்னால் சஹாபாக்களோடு ஆக்க ஆக்க என்று பொருள் கொள்ளலாம். சஹாபாக்கள் சொன்னால் அம்பியாக்களோடு சாலி அந்த ஆக்கி என்று பொருள் கொள்ளலாம். ஒரு நபி அல்லாஹும் அதுகில்லாமா சாலிஹீன் என்று சொன்னால் என்ன பொருள் என்பதைத்தான் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா சாலிஹீன்கள் என்பதற்கு அவன் உத்தேசித்த அவன் நாடிய அந்த நல்லடியார்களா நல்லடியார்களாக யாரை நாடினானோ அவர்களாக எனக்கு சிராஜுல் உலமா என்று பட்டம் வழங்கிய உலமா பெருமக்களை அல்லாஹ் ஆக்கி அருளட்டும். எல்லா உலமாக்களையும் சாலிஹீன்களாக அல்லாஹ் ஆக்கட்டும். உங்களை எல்லாம் சாலிகாக ஆக்கிவிட்டால் சாலிகள் நடக்கும் பாதையை தூக்கும் அந்த விளக்குமாறாகவும் உலமாக்கள் நடக்கக்கூடிய உலமாக்கள் சாலிஹீன்கள் என்ற பட்டம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு நடக்கக்கூடிய அந்த பூமியை தூக்கும் வாரியலாகவும் அவர்களுக்கு முன்பு ஒளி பிடித்து விளக்கு பிடித்து வழிகாட்டக்கூடிய சிராஜாக இறைவன் என்னை ஆக்க வேண்டும் என்பதைத்தான் என்னுடைய ஏற்புரையாகவும் உங்களுடைய துவாவாகவும் கேட்டு விடைபெறுகின்றேன்.
ஆமீன் ஆமீன்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்.